பாருங்க மக்களே, மண் சட்டியில் மட்டன் லெக் குழம்பு நல்லா இருக்கும். பாருங்க, மண் சட்டி ஆடாமல் இப்படி ஒரு வளையம் நான் இந்தியன் ஸ்டோரில் வாங்கினேன், ஆடாமல் இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க மக்களே. நான் போடுற வீடியோ மேலும் வரும். Thank you மக்களே. ஓடி கறி இருக்கு பாருங்க. பெருஞ்சீரகத்தூள் போட்டோன்னே கறி வந்து ஓடி இருக்கு. இது அந்த காலத்தில் எங்களுடைய அம்மாவே இப்படி தான் சமைப்பினோம். சுட சுட இட்டலிக்கு ஆட்டுக்கால் குழம்பு. கன நாள் உரைப்பு திண்டு. பாருங்க மக்களே, இட்டலியும் மட்டன் குழம்பும். கொஞ்சமாக கடலை எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு நான் ஆட்டெலும்பு குழம்பு வைக்க போகிறேன். அன்றைக்கு சூப் செய்த நான் இன்றைக்கு கொஞ்சம் குழம்பு வைக்க போகிறேன். அப்போ இட்டலிக்கு சாப்பிட நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பூண்டு போட்டுக்கொள்கிறேன், பச்சை மிளகா போட்டுக்கொள்கிறேன். இப்போ வீடு மூவ் பண்ணாங்க, இன்னும் ரினோவேஷன் செய்யலை. இப்போ கொஞ்சம் ரினோவேஷன் செய்ய கிடக்குது. இப்போ அது செய்யணும், செய்தால் தான் கொஞ்சம் வடிவாக்கலாம். வாட்சனுக்கு ஆர்டர் பண்ணால் நாளைக்கு வருமாம். நாளைக்கு வந்த அப்புறம் தான் டாக்டர்கிட்ட போகலாம் கொண்டு.
இப்போ வந்து வெந்தயம், கடுகு, சீரகம் போட்டுக்கொள்கிறேன். கணக்க பச்சை மிளகா சேர்க்கல, ஒரு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கொள்வோம். வீடு மூவ் பண்ணி எல்லா சாமான்களும் பெட்டிகளுக்குள்ள ஓட்டுது. எங்கே எது எடுக்கிறேன்னு தெரியாமல் இருக்குது. இப்போ கொஞ்சம் உப்பு தூவிக்கொள்வோம். உப்பு தூவினா கொஞ்சம் கெதியில் வெங்காயம் வதங்கும். அதுக்கிடையில் இந்த கொஞ்சம் இஞ்சியும் கொஞ்சம் பூண்டும் இடித்து வைக்கிறேன். இப்போ கொஞ்சமாக இடித்த பூண்டும் இஞ்சியும் இதையும் சேர்த்து கொள்ளுவோம். இதோட மல்லியில் கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டுக்கொள்கிறேன். ஏன்னா கொஞ்சம் மல்லியில் பிடிக்கும். கொஞ்சம் வெங்காயம், சாரி, தக்காளி போட்டுக்கொள்கிறேன். தக்காளி வதங்கட்டும்.
இப்போ நான் கடலை எண்ணெயில் தான் பாவிக்கிறேன். அதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, ஆட்டு எலும்பு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ எலுமிச்சம்புளி ஒரு லெமன் எடுத்து புழிஞ்சு வச்சிருக்கிறேன். இப்போ இந்த ஆட்டு எலும்பை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ தூள் போட்டுக்கொள்கிறேன். இதோட நான் இடித்த பெருஞ்சீரகத்தூள், பெருஞ்சீரகம், கருவா, ஏலம், கராம்பு இவ்வளவும் சாதுவாக தாச்சியில் வறுத்து போட்டு எங்களுடைய அம்மா அப்படி தான் திரித்து வச்சிருப்பா. ஆட்டிறைச்சி கறிக்கு போடுவா. இங்கே பெருஞ்சீரகத்தூள் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும்.
இப்போ தண்ணி விட்டு அவிச்சு கொள்ளுவோம். இப்போ கறி வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் புளிஞ்சு வச்ச லெமன் இதையும் சேர்த்து கொள்கிறேன். பாருங்க, மண் சட்டியில் ஆட்டெலும்பு குழம்பு. இதோட வந்து இடித்த பூண்டு போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, மட்டன் குழம்பு எண்ணெய் பிறந்து வந்திருக்கு. எங்களுடைய அம்மா வந்து கடைசியில் இறக்கைக்கு ஆட்டிறைச்சி கறி என்னென்ன கோழி இறைச்சி கறி என்னென்ன கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூள் போடுவா. உடனே வறுத்து உடனே போடுவா திரிச்சு. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ மட்டன் லெக் குழம்பு ரெடி.